சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது மாமனாக வந்து வழக்குரைத்த படலம். மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் இறைவனான சொக்கநாதர் தன் பக்தனான தனபதியின் உருவில் வந்து தனபதியின் தங்கை மகனுக்கு சேர வேண்டிய சொத்துக்களுக்காக மாமனாக மன்றத்தில் வழக்குரைத்ததை பற்றி கூறுகிறது. தனபதி தங்கை மகனின் பெயரில் சொத்துக்களை மாற்றுதல், உறவினர்கள் சிறுவனின் சொத்துக்களை அபகரித்தல், இறைவனிடம் சிறுவனும் தாயாரும் முறையிடுதல் மற்றும் இறைவனார் மாமனாக வந்து சாட்சி சொன்னது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விளக்குகிறது. மாமனாக வழக்குரைத்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தின் 39வது படலமாக அமைந்துள்ளது. இனி இப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். மதுரையில் தனபதி என்றொரு வணிகர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் சுசீலை. இத்தம்பதியினருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. தனபதியும் அவருடைய மனைவியும் சொக்கநாதரிடம் குழந்தை பேரினை வேண்டினர். ஒரு சமயத்தில் தனபதி தன்னுடைய சகோதரியின் மகனை தத்து பிள்ளையாக்கி எடுத்துக்கொண்டு வளர்த்து வந்தார். சுசீலையும் அக்குழந்தையை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். தனபதியின் மனைவிக்கும் தங்கைக்கும் அடிக்கடி சண்டை ஏற்படும். அவ்வாறு ஒரு நாள் சண்டை ஏற்பட்ட பொழுது தனபதியின் தங்கை, உங்களுக்கு செருக்கு ஏன், என்னுடைய பிள்ளையால் தான் உங்களுக்கு இம்மை மறுமை பயன்கள் கிடைக்கப் போகிறது என்று கூறினாள். இதனை கேட்டதும் தனபதி அடுத்த பிறவியிலாவது பிள்ளை பேறு கிடைக்க வேண்டும் என்று எண்ணி காட்டிற்கு சென்று தவம் மேற்கொள்ள எண்ணினார். ஆதலால் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் தன்னுடைய தங்கை மகனுக்கு உரிமையாக்கிவிட்டு தன் மனைவியோடு தவத்திற்காக காட்டிற்கு சென்றார்.
செட்டியார் தேசாந்திரம் சென்றதும் அவர் பங்காளிகள் அவளை வஞ்சித்து சொத்துக்களை எல்லாம் பறித்து கொண்டு அவளை அடித்து விரட்டிவிட்டனர். அவள் கண்ணீர் விட்டபடி, என் தமையனை வாய்த்துடுக்காக பேசிய பலன் இப்பொழுது அனுபவிக்கிறேன் என்று மனம் நொந்து சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்று பொற்றாமரையில் மகனுடன் நீராடி பஞ்சாட்சரத்தை ஜெபித்தபடி, கருணை கடலே, அறவழியை நிலைநாட்டுபவரே, கண்ணப்பருக்கு கண் கொடுத்தவரே, எனக்கு உன்னையன்றி காப்பாற்றுவார் யாருமில்லை என கோவிலே கதியாக கிடந்தார்.
ஐயனே, நானோ யாருமற்ற அமர்த்தி, எனக்கு இவன் ஒருவனே புதல்வன், இவனோ நல்லது கெட்டது அறியாத சிறுவன், எங்களுக்கென்று யாரும் இல்லை, இறைவா எங்களை இந்நிலையிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று மனமுருக வழிபட்டாள். பின் சோர்வு மிகுதியால் அங்கேயே கண்ணயர்ந்தாள். அப்பொழுது சொக்கநாதர் அவளுடைய கனவில் தோன்றி, பெண்ணே, நீ நாளை உன்னுடைய சுற்றத்தாரை உன்னுடைய சொத்துக்களை கேட்டு வழக்காடு மன்றத்திற்கு அழைத்து வா, யாம் இப்போய் வழக்கினை தீர்த்து உம்முடைய பங்கினை உமக்கு அளிப்போம் என்று கூறினார். இறைவனாரின் திருவாக்கினை கேட்டதும் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்பது இதுதானோ என்று எண்ணி தன்னுடைய வீட்டிற்கு மகனை அழைத்து கொண்டு சென்றாள். மறுநாள் தன்னுடைய உறவினர்களிடம் சென்று தன்னுடைய சொத்துக்களை திருப்பி அளிக்கும்படி கேட்டாள்.
அவர்கள் அவளையும் அவளுடைய மகனையும் திட்டி அடித்து விரட்டினர். உடனே அவள் அழுதபடியே வழக்காடு மன்றத்திற்கு சென்று தன்னுடைய சொத்துக்களை உறவினர்களிடமிருந்து திருப்பத் தரும்படி கேட்டுக்கொண்டாள். வழக்காடு மன்றத்தினர் தனபதியின் உறவினர்களை அழைத்து வர உத்தரவிட்டனர். வழக்காடு மன்றத்தில் தனபதியின் தங்கைக்கும் உறவினர்களுக்கும் வழக்கு நடைபெற்றது. அப்பொழுது இறைவனார் தனபதியின் உருவில் வழக்காடு மன்றத்திற்கு வந்தார். தனபதியை கண்டதும் அவருடைய உறவினர்கள் நடுங்கினார்கள். இறைவனான தனபதி தன்னுடைய தங்கையையும் மருமகனையும் கட்டி கொண்டார். பின்னர் சபையோர்களிடம், என் தங்கையின் வழக்கை ஆராய்ந்து தர்மத்தின் வழியில் நின்று முடிவினை தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின் வழக்காடு மன்றத்தில் இருந்தவர்கள் இரு தரப்பினரையும் நன்கு கேட்டறிந்து உறவினர்களின் கூற்று பொய் என்று கூறினர். இதனை கேட்டதும் தனபதியின் உறவினர்கள் வந்திருப்பது தனபதியே அல்ல என்றனர். இதனை கேட்டதும் இறைவனான தனபதி அவருடைய சொந்த சொத்துக்களின் விவரம், உறவினர்களின் விவரம், அவர்களின் குடிப்பெயர், உடன் பிறந்தோர், குணங்கள், செய்தொழில்கள் ஆகியவற்றை பற்றி விளக்கமாக எடுத்துரைத்தார். இதனை கேட்டதும் வழக்காடு மன்றத்தினர் இவர் தனபதியே என்றனர். இதனை கேட்டதும் தனபதியின் உறவினர்கள் எல்லோரும் இனியும் இங்கிருந்தால் அரச தண்டனை கிடைக்கும் என்று கருதி ஒருவர் பின் ஒருவராக வெளியேறினர். பின்னர் வழக்காடு மன்றத்தினர் தனபதியின் சொத்துக்கள் முழுவதும் அவருடைய மருமகனுக்கே உரியது என்று கூறி சாசனம் அளித்தனர். தனபதியான இறைவனார் அந்த சாசனத்தை தனபதியின் தங்கையிடம் கொடுத்தார். பின்னர் எல்லோரும் பார்த்திருக்கும் பொழுது அங்கிருந்து மறைந்தருளினார். இதனை கண்ட அங்கிருந்தோர் மாமனாக வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்தனர். இதனை சுந்தரேச பாதசேகர பாண்டியனிடம் தெரிவித்தனர். இறைவனின் திருவிளையாடலை எண்ணி வியந்த சுந்தரேச பாதசேகர பாண்டியன் மதுரையை நல்வழியில் ஆட்சி செய்தான்.
சொக்கநாதரின் கருணையை எண்ணி வியந்த அரசன் ஏராளமான அணிகலன்கள் செய்து அழகு பார்த்தான். அதன் பயனாக அவனுக்கு வரகுணன் என்ற நற்குண செய்கையுடைய மகன் பிறந்தான். சிறிது காலத்திற்கு பிறகு தன் மகனான வரகுண பாண்டியனிடம் நாட்டை ஒப்புவித்துவிட்டு இறைவனின் திருவடியை அடைந்தான். இப்படலம் கூறும் கருத்து, திக்கற்றவர்களை இறைவன் கட்டாயம் காப்பார் என்பதே மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் கூறும் கருத்தாகும். மேலும் இந்த 39ஆம் திருவிளையாடலை பக்தியுடன் தினமும் படிப்பவரும் கேட்பவரும் மன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தால் ஜெயமடைவார்கள். சொத்துக்கள் சேரும், கடன் தொல்லை நீங்கும், இம்மையில் வழக்கு மன்றம் போக வேண்டிய அவசியமே வராது. இனி அடுத்த படலம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம். திருச்சிற்றம்பலம்.